கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். பிரியமானவர்களே, வேதத்தில் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் சுகத்தை பெற்றுக்கொள்வதை நாம் வாசித்திருப்போம். அவர் உடனே சுகத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்தார் தெரியுமா? இயேசுவும் அவருடைய சீடர்களும் வரும்பொழுது இயேசுவுக்கு முன்பாக அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நலமாக்க உம்மால் முடியும் என்று அவரிடம் கூறினார். இந்த தொழுநோயாளர் மக்கள் மத்தியில் ஒதுக்கப்பட்டவன். யாரும் இவன் அருகில் செல்ல மாட்டார்கள். இவனுக்கு உதவி செய்யக்கூட யாரும் வரமாட்டார்கள். ஆனாலும் இந்த நோயாளி தன்னுடைய நிலை குறித்து கவலைப்படாமல் இயேசுவிடம் சென்று எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசுவின் முன்பாக போய் பணிந்து கொள்கிறான். யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. தனக்கு தேவையான சுகத்தை பெற்றுக்கொண்டான். இதே போன்றுதான் பர்த்திமேயு என்ற குருடன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சப்தமிட்டு கூப்பிடுகிறான். இயேசுவின் சீடர்கள் அவனை அதட்டியும் அவன் விடாமல் முன்பை விட அதிகமாக கூப்பிடுகிறான். கூப்பிட்டது மட்டுமல்லாமல் விடுதலையும் பெற்றுக்கொண்டான். ஆம் அன்பானவர்களே, பர்த்திமேயு குருடன் எதை குறித்தும் வெட்கப்படாமல் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார்வையை பெற்றுக்கொண்டான். இன்று நாமும் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறோம். சில தடைகள் வந்தவுடனே பின்வாங்கி போகிறோம். ஆகவேதான் நம்மால் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் விரும்புவதை இறைவன் தருவார் என்ற விசுவாசம் இருந்தாலும் நாம் கேட்க வேண்டும். கேட்கின்ற யாவரும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று இயேசு கூறுகிறார். நாமும் நமக்கு என்ன தேவை என்றாலும் நம்முடைய இயேசுவிடம் கேட்போம். கேட்கும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கூறிய அன்பு இறைவா, எங்கள் தேவை அறிந்த நல்ல தகப்பன் நீரே, எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.